Erode village லைஃப்லேருந்து லோகநாயகி. வெள்ளிக்கிழமை காலையிலேருந்து நானும் கௌரியும் ஈரோட்டில் வந்து ஷாப்பிங்லாம் முடிச்சுட்டு அப்புறமா வர்றப்பயே பார்த்தீங்கன்னா இந்த நானும் மஷ்ரூம் கிரேவியும் சஷ்வினுக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். அப்படியே எல்லாத்துக்கும் சேர்த்தே வாங்கிட்டு வந்துட்டேன். வந்ததுக்கு அப்புறமா உடனே வந்துட்டு சஷ்வின் அதை பார்த்த உடனே சாப்பிடணும்னு சொல்லுவான். சரி ஓகேன்னு சொல்லிட்டு அவனுக்கு ஒரு ரெண்டு பீஸ் எடுத்து போட்டு வச்சுட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு நாங்களும் எல்லாரும் சாப்பிட்டுட்டு பால் காய வச்சுட்டு அப்புறம் நாய்க்கெல்லாம் சாப்பாடு போட்டு இருக்கிற பாத்திரம் மட்டும் கழுவி வச்சுட்டு படுத்தாச்சு. அந்த அன்னைக்கு பார்த்தீங்கன்னா வீடெல்லாம் கூட்டவே இல்லை. டெய்லி வந்து ஒரு மதியானமாக ரெண்டு மணிக்கு மேலே கூட்டுறது, அந்த கழுவுறது, அந்த மாதிரியான வேலைகள்லாம் வந்து அந்த அன்னைக்கு செய்யலை. ஏன்னா ஈரோட்டை சுற்றிட்டு வந்துட்டு வரும்போதே லேட் ஆயிருச்சுன்றதுனால. அப்புறம் வர்றப்ப பார்த்தீங்கன்னா இந்த கொய்யா பழம், கீரை, சாம்பிராணி ஏற்றுற மாதிரி மண்ணிலேயே செஞ்சது, அது அப்புறமா காட்டுறேன், அதுவும் வாங்கிட்டு வந்தேன். இந்த பழ வகைகள்லாம் பார்த்தீங்கன்னா சாப்பிட்டா சாப்பிட்டுக்கிட்டே இருப்போம். அப்படி இல்லை ஒன்று கூட எடுக்காமையே இருந்துச்சுன்னா அது பாட்டுக்கு அப்படியே கடந்து இத்தே போயிடும். அதனால வந்துட்டு கம்மியாக வாங்கிட்டு வந்துக்கிறது. இது அடுத்த நாள் சனிக்கிழமை மதியானத்துக்கு மேலே எடுத்துட்டு இருக்கிறது. ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னா டிராக்டர் காட்டில் நிற்கிது, எனக்கு கொண்டு வந்து ட்ராப் பண்ணு, நான் டிராக்டரில் வந்துடுறேன் அப்படின்னு சொன்னாங்களேன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கொண்டு போய் ட்ராப் பண்ணுறதுக்கு போனேன். அப்படியே இந்த நெல் வயலெல்லாம் பார்த்துட்டு வரலான்ட்டு அதை பார்த்துட்டு இருக்கிறேன். இப்போ மழை காலம், அப்புறம் சுற்றிலையும் வந்துட்டு தண்ணி நிற்கிறதுனால கிணறு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பாசம் கட்டின மாதிரி தான் இருக்குது. கிணத்துல தண்ணியுமே ஃபுல்லாக இருக்குது. தண்ணிக்கு இப்போ பார்த்தீங்கன்னா செலவே இல்லை. ஆனால் அந்த டைமில் பார்த்தீங்கன்னா வாய்க்கால் தண்ணியெல்லாம் வந்துட்டு இருந்துச்சு. இப்போ இந்த வீடியோ எடுத்து ஒரு பத்து நாள் ஆயிடுச்சு. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா கிணத்து தண்ணி தான் வந்து வயலுக்கெல்லாம் விடுற மாதிரி இருக்குது. இப்போ வாய்க்கால் தண்ணி வரதில்லை. நெல் பார்த்தீங்கன்னா அப்படியே புடை கட்ட ஆரம்பிச்சிருச்சு. அதாவது நெல் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வளர ஆரம்பிச்சிருச்சு. அதாவது ஒரு ஒரு பக்கமும் பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு நாற்று இருக்கும். அந்த நாலஞ்சு நாற்றுல இருந்தும் கொத்து கொத்தா வந்துட்டு நெல் அப்படியே காய்க்க ஆரம்பிச்சிருக்கும். இந்த சமயத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா நெல்லும் கருது வந்து அப்படியே நல்ல நேராக நிற்கும். அந்த நெல் பார்த்தீங்கன்னா நல்லா அரிசி உள்ள முத்த முத்த அந்த கருது பார்த்தீங்கன்னா அப்படியே தலைகீழ தொங்க ஆரம்பிச்சிரும். ஒரு ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாளுக்கு ஒரு தடவை ஒரு ஒரு சின்ன சின்ன சேஞ்சஸ் இருந்துட்டு இருக்கும். இப்போ வந்து ஒரு ஒரு அந்த வயல்ல இருந்து மேல் வயல்ல இருந்து கீழ் வயலுக்கு, கீழ் வயல்ல அடுத்த வயலுக்குன்னு சொல்லிட்டு தண்ணி வந்து எல்லா வயலுக்குமே கீழே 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 பாஞ்சுக்கிட்டே தான் இருக்கும். நம்ம நெல்லங்காட்டுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வயலுக்கா ஒரு ஒரு வயலுக்கா மற்ற வெள்ளாமைக்கெல்லாம் கட்டுற மாதிரி பாத்தி பாத்தியாகவும் கட்ட முடியாது. இது மேல் வயலிருந்து அப்படியே கீழே வரைக்கும் அப்படியே வளைஞ்சு வளைஞ்சு போக வேண்டியதுதான். கீழே இருக்கிற எக்ஸ்ட்ரா தண்ணி பார்த்தீங்கன்னா வாய்க்காலில் போகும். அதுக்காக தான் பார்த்தீங்கன்னா உழவு ஓட்டும் போதே நல்லா சேத்துழவு நல்லா அடிச்சு ஓட்டி மட்டம் பண்ணுவாங்க. வயலை நடவு நடுறதுக்கு முன்னாடியே மட்டம் பண்ணி விட்டுருவாங்க. மேல் வயலேருந்து அப்படியே கீழ் வயலுக்கு வளைஞ்சிட்டு போகிற மாதிரி. நடவு நடும்போது தான் பார்த்தீங்கன்னா எல்லா பக்கமும் வரப்பு நல்லா ஸ்ட்ராங்காக போட்டு கட்டுவாங்க. மற்ற வெள்ளாமைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வரப்புக்கெல்லாம் வந்து கான்சென்ட்ரேட் பண்ணவே மாட்டாங்க. நெல் வயலுக்கு மட்டும் வரப்பெல்லாம் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக போட்டு சேர்த்தையே வச்சு வரப்பு கட்டுவாங்க. எந்த வெள்ளாமை பண்ணாலும் இந்த அளவுக்கு வந்து காடு சுத்தமாகவும் ஆகாது, சமமாகவும் ஆகாது. அப்படியே நடவு நடும்போது தான் பார்த்தீங்கன்னா காடு ஃபுல்லாக அப்படியே சேத்தொலை வடிச்சு சமன்படுத்தி வரப்பு எல்லாமே வந்து பூசுறதுனால காடே பார்த்தீங்கன்னா சுத்தமாயிரும்.
இப்போ நீங்கள் பார்த்தது தான் பார்த்தீங்கன்னா நான் ஈரோட்லேருந்து வாங்கிட்டு வந்து அந்த சாம்பிராணி ஏற்றுறது மண்ணிலேயே செஞ்சது. நல்லா சூப்பராக இருந்துச்சு. அந்த ஓட்டையில் மட்டுமே புகை வர்றதுனால எல்லா பக்கமும் நல்லா பரவுற மாதிரி இருந்துச்சு. இது பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை மதியானமாக தான் ரெண்டு மணிக்கிட்ட ஆக போகுது, ஒன்று ஐம்பது. ஆனால் பார்த்தீங்கன்னா வெயிலே சுத்தமாக இல்லை, மோடம் போட்டுக்கிட்டு மழை வர மாதிரி இருந்துச்சு, மழையும் இல்லை. இந்த மாதிரி சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு வேலை செய்யலான்னு ஒரு ஆர்வம் இருக்கும்ல, அந்த மாதிரி எனக்கும் பார்த்தீங்கன்னா இந்த வாசல் வந்துட்டு ரொம்ப நாளாக கூட்டாமையே இருக்குது. ரொம்ப நாளானா ஒரு பத்து நாள் எட்டு நாள் அந்த மாதிரி ஆயிருக்கும். அதனால வந்து இந்த வாசல் அப்படியே கூட்டி விட்டுடலாம், வெயில் தான் இல்லை இல்லை வெயில் சமயத்தில் கூட்டவே முடியாது. கார வாசலுக்கும் அதுக்கும் அப்படியே மேலே வந்துட்டு ரொம்ப வேர்த்து கொட்டிரும். நல்ல வேளை கூட்டம் ஸ்டார்ட் பண்ண உடனேயாமே மாமா வந்துட்டு எருமை மாடெல்லாம் பிடிச்சிட்டு வந்துட்டாங்க. கூட்டி முடிச்சதுக்கு அப்புறமா பிடிச்சிட்டு வந்திருந்தாங்கன்னா அது காலில் ஓட்டிட்டு வர மண் எல்லாமே வந்துட்டு வாசல்ல தான் இருந்திருக்கும். கூட்டின உடனே மண் வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். நான் எங்கள் வீட்டில் வந்து வேற வழியே இல்லை, நடக்கிற தடமே அதுதான்ற மாதிரி ஆயிருச்சு. வண்டி வர்றது, டிராக்டர் வர்றது, ஆள் நடக்கிறது, அப்புறம் மாடு எருமையெல்லாம் போகிறது வர்றது, இந்த மாதிரி வாசலே வந்துட்டு தடமாவே ஆயிருச்சு. அதனால வேற வழியே இல்லை. கூட்டின அடுத்த நிமிஷமே பார்த்தீங்கன்னா மண்ணு மண்ணாக தான் இருக்கும். நம்ம அட்லீஸ்ட் வெளியில போயிட்டு வந்தாலே வந்துட்டு வாசல்ல ஃபுல்லாக மண்ணு தான் வந்துடும். அதனால இது வந்து ஒரு வாரம் பத்து நாளைக்கு ஒரு தடவை தான் கூட்டுறது. கூட்டுனாலும் வந்துட்டு நம்ம அந்த அளவுக்கு அதை சுத்தமாகவே வச்சிருக்கணும்னு நினைக்கவே முடியாது, அந்த அளவுக்கு தான். சரி ஓகே, எவ்வளோ நேரத்தில் கூட்டுறோன்னு பார்த்து நான் டைம் பார்த்துட்டு தான் கூட்டினேன். ஒன்று ஐம்பதுக்கு ஆரம்பிச்சு ரெண்டு இருபதுக்கு மேலே ஆயிடுச்சு கூட்டி முடிக்கும் போது. கரெக்டாக ஒரு இருபது நிமிஷம் அதுவும் நிற்காம கூட்டியே மதியானத்துக்கு மேலே தான் வந்து வேலையை செய்ய ஆரம்பித்தேன். ஃபஸ்ட்டு வாசலை கூட்டிட்டு அப்புறமா வந்துட்டு வீட்டை கூட்டலாம்னு நினச்சிட்டு இருந்தேன். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா தண்ணி ஓடிட்டு இருந்துச்சு பக்கத்துலேயே. சரி ஏதாவது துவைக்கிற துணியெல்லாம் இருந்துச்சுன்னா இந்த தண்ணி ஓடும்போது துவைச்சு போட்டுட்டா ஈஸியாக இருக்குன்றதுனால துவைச்சிருவோன்ற எண்ணம் வந்துருச்சு. இருந்தாலுமே வந்து துவைச்சிட்டு துணியெல்லாம் நனைச்சிட்டு அப்புறமா போய் வீட்டை கூட்டினா அது கூட்டவே முடியாது. அப்புறம் வீடு கூட்டாமையே விட்டுருவோம். முன்னாடி நாள் வெள்ளிக்கிழமையே வீடு கூட்டலை. அதனால சரி ஃபஸ்ட்டு வந்து எவ்வளோ நேரம் ஆனாலும் பரவாயில்ல வீட்டை கூட்டிட்டு அதுக்கப்புறமா போயிட்டு துணியெல்லாம் துவைச்சிக்கலான்ட்டு ஃபஸ்ட்டு வீட்டை கூட்டினேன். அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இருபது நிமிஷத்துக்கு மேலேயே ஆயிருச்சு. அதுக்கடையில் டீ வைக்கிறது, உட்காந்துருக்கிறது, ரெஸ்ட் எடுக்கிறது, ஃபோனை பார்க்குறதுன்னு சொல்லிட்டு எப்படியும் அதுலேயும் ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் ஓடிருச்சு. அதுக்கப்புறமா தான் பார்த்தீங்கன்னா இந்த தண்ணி ஓடிட்டு இருக்கிறப்ப இந்த மாதிரியான துணியெல்லாம் துவைச்சிருவேன். சஷ்வினோட bag, school bag, shoe, socks அது எல்லாமே ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து அதை ஃபஸ்ட்டு துவைச்சி போட்டுறது. அதுக்கப்புறமா தான் பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் யூஸ் பண்ணுற கறி துணி, அப்புறம் கை அடுப்பெல்லாம் தொடச்சி விடுவோம்ல அந்த துணி, அப்புறம் தண்ணியில் நனைச்சிட்டு நனைச்சிட்டு கையெல்லாம் தொடச்சிப்போம்ல அந்த துணி. இந்த டஸ்ட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா சுருங்கியே போயிருச்சு, அதோட கலரே அந்த மாதிரி ஆயிருச்சு. அதையும் வந்துட்டு இந்த மாதிரி தண்ணி ஓடும்போது துவைச்சி போட்டுருவேன். அப்புறம் இருக்கிற மேட் எல்லாமே மற்ற இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம அழுக்கு துணியெல்லாம் கூட மிஷினில் போட்டுக்கலாம். இந்த மாதிரி மேட்டு, அப்புறம் கை துடைக்கிறது, அந்த கறி துணி அது எல்லாமே பார்த்தீங்கன்னா மெ மிஷினில் போட முடியாது. ஒன்றோட ஒன்று கலந்து இருக்கிற அழுக்கு எல்லாமே வந்துட்டு அதில் தான் கலந்து நல்ல துணிலையும் ஒட்டிக்கும். அப்புறம் ஒயிட்டெல்லாம் வந்து கொஞ்சமாக இருக்கும்போது மிஷினில் போட முடியாது. அப்படி கொஞ்சமாக இருந்தாலும் நிறையா இருந்தாலும் நம்ம மிஷினில் போட்டால் வந்து அது அழுக்கே போகிறதில்ல, சும்மா சுற்றி விட்டு அலசி கொடுக்குது அவ்வளோதான். அதனால் வந்துட்டு மாமாவோட ஒயிட்டெல்லாம் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அதையும் அப்படியே நல்லா தேய்ச்சி அலசி போட்டுட்டேன்.
இந்த கை துடைக்கிற துணிக்கும் அப்புறம் கறி துணியெல்லாம் பார்த்தீங்கன்னா சும்மா தண்ணியில் என்னதான் அலாசினாலும் அந்த வலுவழுப்பு போகவே போகாது, அடுப்புக்கிட்ட அந்த எண்ணெயில் வந்து துடைக்கிறதுனால. அதனால கொஞ்சமாக சுடு தண்ணி வச்சு ஃபஸ்ட்டு வந்துட்டு கை துடைக்கிற துணி அந்த மாதிரி ரொம்ப அழுக்காகாதெல்லாம் ஊற வச்சு எடுத்துக்கிறது. அதுக்கப்புறமா லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா கறி துணியை போட்டு ஊற வச்சு எடுத்துக்கிறது. அந்த சுடு தண்ணிக்குள்ளே கொஞ்சமாக சோடா மண்ணும் போட்டுட்டோம்னா அப்படியே துணி துவைச்சி எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா மொறு மொறுன்னு ஆயிரும். அடுத்த நாள் சண்டே, சஷ்வின் வந்துட்டு ஊரில் இருந்தான்னு சொல்லிட்டு அவனை போய் கூட்டிகிட்டு வந்துட்டு அப்படியே பக்கத்து வீட்டு பொண்ணு பரதநாட்டியம் ஆடுறான். இங்கே பைரவர் கோயிலில் வந்து சலங்கை பூஜை வச்சுருந்தாங்கன்னு சொல்லிட்டு அங்கே எல்லாருமே அவங்களோட பரதநாட்டியம் கிளாஸ்ல இருந்து எல்லாருமே வந்து நாட்டியாஞ்சலின்னு சொல்லி ஒன்று ஒரு ப்ரோக்ராம் அரேஞ்ச் பண்ணி பைரவர் கோயிலில் சலங்கை பூஜை வச்சிருந்த அன்னைக்கு அவங்களோட நாட்டியாஞ்சலி ப்ரோக்ராமும் நடந்துச்சு. சரி ஓகே அதை பார்க்கலாம்னு சொல்லிட்டு சஷ்வின் வந்துட்டு முன்னாடியே தாட்டி விட்டுட்டு பக்கத்து வீட்டில் தெரிஞ்சவங்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு நான் வந்து அதுக்கப்புறமா வீட்டில் இருக்கிற வேலையெல்லாம் முடிச்சுட்டு ரெடி ஆகிட்டு அதுக்கப்புறமா தான் ஒரு ஏழு மணிக்கு மேலே தான் போனேன். அங்கே போனதுக்கப்புறமா செம்மையாக என்ஜாய் பண்ணோம். அந்தந்த பாட்டு வந்துட்டு நான் இதில் போட முடியாது, காப்பிரைட் வந்துருன்றதுனால பாட்டை கட் பண்ணிவிட்டு வாய்ஸ் ஓவரும் மியூசிக்கும் கொடுத்துட்றேன். ஐயப்பன் பாட்டுக்கு, அப்புறம் முருகர் பாட்டுக்கு, சிவன் பாட்டுக்கு, அந்த மாதிரி விதவிதமான பாட்டுக்கு ஆடினாங்க. எல்லாருமே வந்துட்டு சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. அதுலேயும் எனக்கு ரொம்ப பிடிச்சது பார்த்தீங்கன்னா ரிங்கு வச்சுக்கிட்டு, அதாவது வளையம் இடுப்பில் சுற்றிட்டே ஆடுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு பொண்ணு வந்து பாட்டு முடிகிற வரைக்குமே ஒரு ஆறு நிமிஷம் ஆறரை நிமிஷம் பாட்டுன்னா அந்த ஆறு நிமிஷமே முழுசாவே வந்துட்டு அந்த ரிங்கு கீழேயே விழாம டான்ஸும் ஆடிக்கிட்டே அந்த ரிங்கையும் சுற்றிக்கிட்டே ஆடிட்டு இருந்தான். அதில் வர்ற பாட்டுமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பரான, ரொம்ப நம்மளை வந்துட்டு ஒரு தெய்வீக பக்தி நிலைக்கு கொண்டு போகிற மாதிரியான ஒரு பாட்டு, சிவன் பாட்டு தான். அந்த பாட்டோட சேர்த்து அந்த பொண்ணு அப்படியே அந்த ரிங்கை சுற்றிக்கிட்டு அந்த பொண்ணு ஆடுறதை பார்க்கும்போது அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல் இருந்துச்சு. ஐயோ எப்படா வந்து அந்த ரிங்கு விழுந்துருமோ விழுந்துருமோன்னு நம்ம ஒரு பயத்தோடயே பார்த்துட்டு இருக்கணும், இல்லை அந்த பொண்ணு வந்து டயர்டாயிருமோன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தேன். ஆனால் அப்படியெல்லாம் எதுவுமே ஆகாமல் அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக பண்ணியிருந்துச்சு. அதுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப ப்ராக்டிஸ் வேணும். ஆனால் அந்த அளவுக்கு ட்ரை பண்ணி பண்ணுறாங்கன்றது பெரிய விஷயம். நம்ம எல்லாம் சின்ன சின்ன வேலையில் ஒரு ரெண்டு மூணு செஞ்சாலே வந்து காஃபி வைக்கிறதுக்கு பதிலாக டீ தூளை போடுறது, டீ வைக்கிறதுக்கு பதிலாக காஃபி தூளை போடுறதுன்னு சொல்லிட்டு மாற்றி மாற்றி பண்ணிடுவோம். ஆனால் அதில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கவனம் வேணும், டான்ஸும் கவனம் வேணும், பாட்டும் கவனம் வேணும், அந்த ரிங்கு மேலேயும் கவனமாக இருக்கணும், ஸ்டேஜ் மேலேயும் கவனம் வேணும். ஏன்னா ஸ்டேஜில் வந்துட்டு அந்த ஓரத்துக்கு இந்த ஓரத்துக்குலாம் போகும்போது கீழே விழுந்துடாமல் பார்த்துக்கணும். அதையெல்லாம் பார்த்துட்டு நல்லா என்ஜாய் பண்ணிட்டு அப்புறமா வீட்டுக்கு வந்துட்டோம். ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி வீடியோ பார்த்தாலும் அந்த பாட்டு மட்டும் முழுசாக பார்த்துருங்க. இதே பாட்டு அந்த டான்ஸோடையே சேர்த்து நான் வந்து ஷார்ட்ஸில் ஃபுல்லாகவே போட்டிருக்கிறேன், ஒரு நிமிஷமாக போட்டிருக்கிறேன். அதை ஃபுல்லாக போட முடியாதுன்றதுனால ஃபுல் வீடியோ பார்த்தீங்கன்னா இதில் இருக்கும், ஆனால் பாட்டு மட்டும் வராது. நம்ம அடுத்த விளாக்ல பார்க்கலாம்.